ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், group 4 எக்ஸாமுக்காக புதுசாக படிக்க போகிறவங்க படிக்கிறதுக்கு முன்னால் என்ன பண்ணணும் அப்படிங்கிற சில பொதுவான இன்ஸ்ட்ரக்ஷனை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். group 4 notification வந்துருச்சு. இன்னும் 120 நாள் தான் டைம் இருக்குது. இந்த 120 நாள் அப்படிங்கிறதும் போதுமான டைம் தான். 120 நாளும் நல்லா பயன்படுத்தினா அழகாக பாஸ் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னால் நாங்கள் சொல்கிற சில இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணணும். ஒரு 2-3 இன்ஸ்ட்ரக்ஷன் தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய group 4ல் உங்களுக்கு ஒரு போஸ்ட்டு கன்ஃபார்ம். எழுதி வச்சுக்கோங்க, கன்ஃபார்ம். ஆனால் அதுக்கு நாங்கள் சொல்கிற சில இந்த பொதுவான இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் கேட்டுகிட்டே வாங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டு படிக்க ஆரம்பிங்க, கண்டிப்பாக வெற்றி உறுதி. மொதல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, இப்போ தான் சார் நான் group 4க்கு படிக்கிறேன், இப்போ தான் உட்கார்றேன் அப்படிங்கிற பட்சத்தில் முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் உங்களுடைய மொபைல் ஃபோனை அவாய்ட் பண்ணுறது தான். எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை இந்த மொபைல் அடிக்ஷன். மொபைல் ஃபோனை ஃபஸ்ட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். முடிஞ்சால் மொபைல் ஃபோனை தூக்கி தூரம் போட்டுருங்க, புரியுதுங்களா? ஒரு 4 மாதம்தான். ஒரு 4 மாதம் நீங்கள் துறவி மாதிரி ஆயிருங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு துறவி எப்படி உட்காந்துருப்பாரோ அந்த மாதிரி தான் 4 மாதம் நீங்கள் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த 4 மாதமாக நீங்கள் மொபைல் ஃபோனை தூக்கி எஞ்சிருங்க, உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்காதீங்க, புரியுதுங்களா? சார் என்னால் வந்து அப்படிலாம் இருக்க முடியாது சார், கண்டிப்பாக மொபைல் ஃபோன் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, வாழவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனாக இருந்தால் ஒரு சில விதிவிலக்கு உண்டு. என்ன அப்படின்னா, மொபைல் ஃபோனை முதல்ல ஃபார்மேட் பண்ணிடுங்க, புரியுதுங்களா? மொபைல் ஃபோனை ஃபார்மேட் பண்ணிட்டா அதில் பாட்டு வீடியோ எதுவுமே இருக்காது. பாட்டு வீடியோ இருந்தால் நம்ம மைண்டு என்டர்டைன்மெண்ட்டுக்கு போகும். ஸோ என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் கட் பண்ணணும். அப்போ ரீசெட் பண்ணிடுங்க. ரீசெட் பண்ணிட்டா எதுவுமே இருக்காது. அடுத்தது சோசியல் மீடியா. சோசியல் மீடியா எல்லாத்தையுமே முதல்ல நீங்கள் டீஆக்டிவேட் அல்லது டெலீட் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே 120 நாளைக்கு மட்டும்தான் பண்ண போகிறீங்க, புரியுதுங்களா? அப்போ டெலீட் பண்ணுங்கள், இல்லைன்னா டீஆக்டிவேட் பண்ணுங்கள். ஒரு 4 மாதத்துக்கு மட்டும்தான். இதை பண்ணியாச்சு. அப்போ மொபைல் ஃபோனை ஃபார்மேட் பண்ணியாச்சு, சோசியல் மீடியா டீஆக்டிவேட் பண்ணியாச்சு. அடுத்தது youtube. சார் நான் youtube வழியாக தான் சார் நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ பார்க்குறேன், இல்லை நிறைய மேக்ஸ் வீடியோ பார்க்குறேன், youtube தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுது, என்னால் youtube விட்டு இருக்க முடியாது அப்படின்னா யூடியூப்லேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, youtube ஷார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான டைமில் வந்து ஸ்க்ரோல் ஆகிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருப்போமா? ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக டைம் போகிறதே தெரியாது. அதனால் நீங்கள் யூடியூப்பை யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் யூடியூபுடைய வாட்ச் ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஒரு செட்டிங்ஸில் இருக்கும். யூடியூபுடைய செட்டிங்ஸில் வாட்ச் ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஒன்று இருக்கும். வாட்ச் ஹிஸ்ட்ரி, அந்த ஹிஸ்ட்ரியை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா யூடியூபுடைய ரெக்கமெண்டேஷன் வந்து வராது. அதாவது ஷார்ட்ஸ் ரெக்கமெண்டேஷன் வராது. நீங்கள் பார்க்க வேண்டிய வீடியோ மட்டும் பார்த்துட்டு திரும்பி போயிடலாம், புரியுதுங்களா? அப்போ முடியாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி வாட்ச் ஹிஸ்ட்ரி ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் யூடியூப்பை படிக்கிறதுக்காக பயன்படுத்திக்கலாம். தேவையில்லாத வீடியோவை பார்க்கக்கூடாது. அதே மாதிரி என்ன அப்படின்னா, மொபைல் ஃபோனை வந்து பக்கத்தில் வச்சுருக்கக்கூடாது. study பண்ணும்போது பக்கத்தில் வச்சுக்கவே கூடாது. அதாவது நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா முதல்ல ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் நம்ம மைண்டு வந்து ஸ்டடியோட ஒட்டாது.
நம்ம மைண்டு ஸ்டடியோட கண்டிப்பாக ஒட்டாது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்த பிறகு தான் ஸ்டடினா என்ன அப்படின்னு நம்ம மைண்டுக்குள்ளே வரும். study என்னமோ புக்கில் போட்டிருக்கே என்னென்னு பார்க்கலான்னு ஒரு உணர்வே அப்போ தான் வரும். அப்போ அந்த சமயத்தில் என்ன பண்ணணும்னா நம்ம மொபைல் ஃபோனை எடுக்கக்கூடாது. புரியுதுங்களா? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் போய் மொபைல் செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்படி அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் செக் பண்ணும்பொழுது ஃபுல் பொட்டான்சிலாக வந்து படிக்க முடியாது. ஏன்னா படிக்கலான்னு மைண்டு வரும்பொழுது மொபைல் போய் பார்த்துருவோம்ல. அப்போ நீங்கள் மொபைல் ஃபோனை ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு தொடவே கூடாது. அப்படி தொடாத அவாய்ட் பண்ணி தான் படிக்கணும். அடுத்தது இந்த மாதிரி டிவி, சோசியல் மீடியா எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணியாச்சா. அடுத்தது போர் அடிக்கும். நமக்கு வந்து பயங்கரமாக போர் அடிக்கும். ஸ்டார்டிங்கில் இப்படி பண்ணிங்கன்னா போர் அடிக்கும். இந்த போர் அடிக்கிறத நம்ம சரி பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம்னா நியூஸ் பேப்பர் படிக்கலாம். அதாவது தினமணி இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வாங்கிக்கோங்க. நியூஸ் பேப்பர் வாங்கி படிக்கும் பொழுது நமக்கு ரெண்டு லட்டு மாதிரி, அதாவது படிக்கவும் செய்கிறோம், ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸும் தெரிஞ்சுக்கிறோம். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு தினமணி நியூஸ் பேப்பரே போதும், வேறு எதுவுமே படிக்க தேவையில்ல. அப்போ நீங்கள் நியூஸ் பேப்பரை வாங்கி படிச்சிங்கன்னா போர் அடிக்கிறத கரண்ட் அஃபேர்ஸ்க்காகவும் பயன்படுத்திக்கிறீங்க, மற்ற நேரத்தை படிக்கிறதுக்காகவும் பயன்படுத்திக்கிறீங்க. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் இந்த மாதிரி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணலாம். அடுத்தது நெகட்டிவான பர்சனை பக்கத்தில் அண்டை வைக்காதீங்க. புரியுதுங்களா? இந்த ஒரு 4 மாதத்துக்கு நெகட்டிவ் பர்சனை பக்கத்துலேயே நீங்கள் வச்சுக்கூடாது. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து நான் 4 வருஷம் படித்தேன், 5 வருஷம் படித்தேன், என்னால் சாதிக்க முடியல, இவன் போய் 120 நாளில் படிக்க முடியுமா, அதெல்லாம் முடியாது, அட போடாடே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி பர்சனை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்காதீங்க. 120 நாள் அப்படிங்கிறதே போதுமான டைம் தான். அதுவும் குறிப்பாக இந்த group4ல் 120 நாள் கொடுத்துருக்கிறது உங்களுக்கு வரப்பிரசாதம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு group4 நோட்டிஃபிகேஷன்லேயும் நோட்டிஃபிகேஷன் டைமை நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெறும் 80 நாள் 70 நாள் அப்படி தான் டைம் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ எலெக்ஷன் இருக்கிறதுனால நமக்கு 120 நாள் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி 120 நாள் கிட்டத்தட்ட 2014க்கு பிறகு இவ்வளோ டேஸ் வந்து கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. கண்டிப்பாக இவ்வளோ நாள் கொடுக்கவே இல்லை. ஏன்னா ஒரு 80 நாள் 90 நாள், அந்த 90 நாளுக்குள்ளேயே தான் இருக்கும். சரிங்களா? 80 நாள் 70 நாள் தான் கொடுப்பாங்க, அதை தாண்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ 120 நாளுங்கிறது நமக்கு லட்டு கிடச்சிருக்கிற மாதிரி. அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த 120 நாளும் தெளிவாக மைண்டை ஃபோக்கஸ் பண்ணி படித்தா கண்டிப்பாக உன்னால் போஸ்டிங் வாங்க முடியும் நண்பா. எழுதி வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஆனால் நெகட்டிவாக பேசுகிறவன் இப்படி சொல்லுவான், நான் 4 வருஷம் படித்தேன், 3 வருஷம் படித்தேன், 120 நாள்லாம் பத்தாதுன்னு சொல்லுவான். அதெல்லாம் நீங்கள் மைண்டே போட்டுக்காதீங்க, அவங்கள பக்கத்திலேயே வச்சுக்காதீங்க. புரியுதுங்களா? ஏதோ ஒன்று சொல்லி நீங்கள் தப்பிச்சு போய் வேறு இடத்துல படிக்கிற வழியே பாருங்கள். புரியுதுங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து study பண்ணுறதா இருந்தால் வீட்டில் தனியாக ஒரு ரூமில் study பண்ணுங்கள். தனி ரூம் இல்லை சார், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு மரத்தடி இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு ஏரி இருக்கும், ஏரி ஓரத்தில் ஒரு மரத்தடி இருக்கும், அங்கே போய் உட்காந்துக்கோங்க. செல் எடுத்துகிட்டு போயிடாதீங்க. புரியுதுங்களா? செல் எடுத்துகிட்டு போய் படிக்கக்கூடாது. செல்லை வந்து வீட்டில் வச்சுட்டு நீங்கள் அங்கே போய் உட்காந்து அந்த மரத்தடி இல்லை ஸ்கூலு இந்த மாதிரி இடத்துல உட்காந்து அப்படியே படிக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்புக்குள்ளே இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாக வரும். அடுத்தது வால்பேப்பர். நீங்கள் மொபைல் ஃபோனை விட்டு இருக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வால்பேப்பரில் நீங்கள் கணக்குடைய தியரி வைக்கலாம். கணக்கு தியரி, கணக்கு ஃபார்முலா, திருக்குறள் இதெல்லாம் வைக்கலாம். இதை பார்க்கும்பொழுது மொபைல் ஃபோனை பார்த்தீங்கன்னாவே அங்கேயும் படிக்கிறதா கண்ணில் தென்படும். புரியுதுங்களா? அப்போ அதுவும் யூசேஜ் தானே. அதே மாதிரி வீடு முழுக்க என்ன பண்ணலான்னா நிறைய மேப்பு, அதாவது இந்தியா மேப்பு, தமிழ்நாடு மேப்பை வாங்கி நம்ம கட்டி தொங்கிடலாம். இல்லைன்னா வந்து நம்ம இந்த சில முக்கியமான தகவல்கள்லாம் எழுதி பேப்பரில் ஒட்டி வச்சுருக்கலாம். அப்போ நீங்கள் அடிக்கடி நீங்கள் சுற்றி பார்க்கும் பொழுது அதை வந்து உங்கள் கண்ணில் படுற மாதிரி வைக்கும் பொழுது அது மனசில் ஈஸியாக வந்து பதிஞ்சிரும். புரியுங்களா? அப்போ எல்லா இடத்துலையுமே study தான். அப்போ நம்ம வெளியே போனாலும் study தான், வீட்டுக்குள்ளே வந்தாலும் study தான், மொபைல் ஃபோன் எடுத்தாலும் study தான். இப்போ எல்லா பக்கமும் ஸ்டடிங்கும் பொழுது கொஞ்ச நாள் வந்து போர் அடிக்கும்பா. ஒரு 5 நாள் கண்டிப்பாக வந்து போர் அடிக்கும். கண்டிப்பாக உங்களால் படிக்கவே முடியாது, சரிங்களா? வெறுத்துரும், வாழ்க்கையே வெறுத்துரும். ஆனால் இந்த 5 நாள் கழிச்ச பிறகு அப்படியே ஒரு புதிய முயற்சி உண்டாகும். அப்படியே படிக்க இன்ட்ரெஸ்ட் வரும். சரி படிக்கலாம் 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 இன்ட்ரெஸ்ட் வரும். அதுக்கு மேலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவீங்க, ஸ்டடிக்குள்ளே வந்துடுவீங்க. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணணும். மொபைல் ஃபோனை அவாய்ட் பண்ணணும். முதல் எதிரியே முதல் மொபைல் ஃபோன் தான். அடுத்தது நெகட்டிவாக பேசுகிறவங்கள கட் பண்ணணும். ஃப்ரெண்டோடு சேர்ந்து வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டான்னா கூட, நண்பா நான் 120 நாள் படிக்கிறேன், என்கிட்ட கோச்சிக்காத, நான் ஒரு 120 நாள் கழிச்சு வரேன் நண்பான்னு சொல்லிட்டு மென்மையாக பேசி அவனை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்து படிக்கணும். இன்றைக்கி ஒரு நாள் போகிறதுனால குறைஞ்சி போயிடாது அப்படிங்கிற நினப்பெல்லாம் வேணாம். ஏன்னா இருக்கிறதே 120 நாள். 120 நாளை சிறப்பாக பயன்படுத்தினா போஸ்டிங் வாங்கலாம். ஆனால் அந்த 120 நாளையும் வீணடிச்சிடக்கூடாது, புரியுதுங்களா? அடுத்தது நம்ம படிக்கும் பொழுது தனிமையை மோஸ்ட்லி விரும்பணும், புரியுதுங்களா? நம்ம தனிமையாக உட்காந்து படிக்கிறத விரும்பணும். தனிமையாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக தனிமை இருக்கும் பொழுது படிப்பு பற்றிய சிந்தனை தான் உங்களுக்கு வரும். அப்போ study படிக்கணுங்கிற ஒரு ஐடியா வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது உங்களை மாதிரி படிக்கிற ஃப்ரெண்ட்ஸை வந்து சேர்த்திக்கிறது. நீங்கள் தனியாக படிக்க விரும்ப முடியல அப்படின்னா உங்களோட சேர்ந்து எவனாவது உங்கள் ஊரில் படிப்பான், உங்கள் ஊரில் எவனாவது படிப்பான், அப்படி அவனெல்லாம் போய் பார்த்து சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி அவன் படிக்கிறவனா இருக்கணும், புரியுதுங்களா? அவன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் ஊரை சுற்றுற பேர் வழியாக இருக்கக்கூடாது. அப்புறம் நீங்களும் போய் என்ன பண்ணணும், அவங்க கூட ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆகி போயிடும். அப்படியெல்லாம் கிடையாது. அவன் வந்து படிக்கிற பர்சனாக இருக்கணும். அவன் வந்து படிப்பை மட்டுமே குறிக்கோளாக வச்சுருக்கிறான்னா நீங்கள் அவங்க கூட சேர்ந்து குரூப் study பண்ணலாம். நீங்கள் போய் அங்கே study பண்ணலாம், இல்லை கேள்விகள் கேட்கலாம், இல்லை ஏதோ ஒன்று பேசலாம். அந்த மாதிரி study ஓரியன்டாகவே இருக்க ட்ரை பண்ணுங்கள், புரியுதுங்களா? அப்போ நீங்கள் புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா பண்ண வேண்டிய விஷயங்கள், மொபைல் ஃபோனை மெயினாக அவாய்ட் பண்ணணும். உங்களை சுற்றி படிப்பு சம்மந்தமான தகவல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் தொடர்றதெல்லாமே படிப்பாக இருக்கணும், நீங்கள் பார்க்குறது எல்லாமே படிப்பாக இருக்கணும், கேட்கறது எல்லாமே படிப்பாக இருக்கணும். அதே மாதிரி நான் இந்த மாதிரி நெகட்டிவாக பேசுகிறவங்கள தயவு செஞ்சு பக்கத்தில் வச்சுக்காதீங்க. பாசிட்டிவாக பேசுகிறவங்கள பக்கத்தில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை செஞ்சுட்டு நீங்கள் படித்து பாருங்கள். ஒரு 15 நாளில் உங்களுக்குள்ள மாற்றம் வரும். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, Kumar சார் நீங்கள் சொன்னீங்க 5 நாள் கழித்து கண்டிப்பாக எனக்கு ஃபோக்கஸ் வந்துருச்சுங்க சார், நான் படிக்கிற மைண்டு வந்துருச்சு, கண்டிப்பாக இந்த டைம் நான் சாதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் நீங்களே போடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த விஷயங்களை பண்ணிவிட்டு அப்புறம் படிங்க. படிக்கிற மெத்தேட் எப்படின்ட்டு அடுத்து நம்ம ஒரு வீடியோ போடுவோம், அந்த வீடியோவில் நாங்கள் சொல்லித் தருவோம், புரியுதுங்களா? அடுத்தது நீங்கள் இப்போ தான் படிக்க போகிறீங்க, எனக்கு வந்து படிக்க தெரியல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஆல்ரெடி science மேக்ஸ் ரெண்டுக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். கணக்கு வரல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கணக்கு சம்மந்தமான வீடியோ போடுறோம். அறிவியல் வந்து படிக்க கஷ்டமாக இருக்குன்னா அதுக்கும் வீடியோ போடுறோம். கணக்கு வீடியோ, அறிவியல் வீடியோ ரெண்டையும் இந்த வீடியோ முடியும் பொழுது எண்டு ஸ்க்ரீனில் வைக்கிறேன். எண்டு ஸ்க்ரீனில் பாருங்கள். எண்டு ஸ்க்ரீனில் மேலே இருக்கிறது கணக்கு வீடியோ, தனி வெட்டி வீடியோ.
எண்டு ஸ்க்ரீனில் கீழே இருக்கிறது அறிவியல் வீடியோ. ரெண்டு வீடியோவும் கிளிக் பண்ணி பாருங்கள். நான் ஜாலியாக பேசி தான் அந்த வீடியோ மேக் பண்ணி போட்டிருப்பேன். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. புரியுதுங்களா? சரி, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விட்ருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.